கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது, அப்பாவியாகிய நாபோத்துக்கு ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. ஆகாப் ராஜாவுக்கோ அங்கே அந்த திராட்சை தோட்டத்தை தன்வசப்படுத்தி தனக்கு அதனை ஒரு கீரை தோட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது அவருடைய ஆசையாக இருந்தது. எனவே நாபோத்தை சந்தித்து அதனை தனக்கு வேண்டும் என்று கேட்கின்றார். இவரோ, என் பிதாக்கள் எனக்கு அதனை கொடுத்ததன்றோ, நான் எப்படி அதனை உமக்கு தர முடியும் என்று சொல்லி மறுத்துவிட்டபடியினால் மாறாத சினத்தாலும் துக்கத்தினாலும் வந்து போஜனம் அருந்தாமல் படுக்கையில் படுத்திருக்கின்றார். என்னவென்று விசாரித்த இசபேலாகிய மனைவியோ, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், அந்த தோட்டம் உங்களுக்கு தான் என்று வாக்கு கொடுத்து இவ்விடத்திலே ராஜா எழுதினது போல நிரூபங்களையும் அவள் ஏற்படுத்தி அங்கே அனுப்பி வைத்து அவரை குற்றவாளியாக தீர்க்க வைத்து அவரை எல்லாரும் சேர்ந்து கொல்லத்தக்க அளவிற்கு ஒரு நிரபராதியை குற்றவாளியாக்கி அவருடைய உயிரை வாங்க வைத்து அந்த தோட்டத்தை தன் கணவனுக்கு வசமாக ஏற்படுத்தி கொடுத்து விட்டாள். பிறனுடைய யாதொன்றையும் இச்சிக்கவும் கூடாது, அபகரிக்கவும் கூடாது, ஏமாற்றமும் கூடாது. பிறருடைய அனுமதியின்றி எதையுமே நமக்கு அவர்களுடைய உடைமைகளை சொந்தமும் ஆக்கி கொள்ளக்கூடாது. இது கர்த்தருடைய பிரமாணங்களில் ஒன்று அல்லவா? இன்றைக்கு அநேகரை எடுத்து பாருங்கள். சிலர் ஏழைகளாக இருப்பாங்க, அப்பாவியா இருப்பாங்க, அவங்களுக்கு ஆதரவுக்கு யாரும் இல்லாத ஒரு அனாதையை போல இருப்பாங்க. அவங்களுடைய நிலங்களை, வீடுகளை, அவங்களுக்குரிய உடைமைகளை ஏமாற்றி தந்திரமாக தன்வசப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சில செல்வந்தர்கள், சில அதிகாரம் படைத்தவர்கள் இப்பேற்பட்ட தந்திரமான செயல்களை செய்வது உண்டு இல்லையா? தேசத்தில் அநேக இடங்களிலே இப்பேற்பட்ட காரியங்கள் நடக்கிறது. எனக்கு அன்புக்குரியவர்களே, குற்றவாளி இல்லாத ஒரு நிரபராதியை கொல்லுகின்ற பொழுது, அவருடைய உயிரானது அவ்விடத்திலே பறிக்கப்பட்ட பொழுது, அந்த குடும்பம் எவ்வளவு ஒரு தனிமையை அந்த இடத்திலே வலியோடு கூட உணர்ந்திருக்கும், எவ்வளவு அழுதிருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த மனிதனும் தன் மனதுக்குள் எவ்வளவு சஞ்சலப்பட்டிருப்பார். நான் எந்த துரோகம் பண்ணல, எந்த அவங்கள கஷ்டப்படுத்தல, அவங்கள ஏமாற்றல, நான் தர முடியாது, என்னுடையதை தரமாட்டேன் தானே நான் சொன்னேன், ஆனால் அதற்கு என்னை இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு தள்ளிவிட்டார்களே என்று அவருடைய நியாயத்தை கூட ஒருவரும் கேட்க யாருமே இல்லாதபடிக்கு அவருடைய உயிரானது பறிக்கப்பட்டு விட்டதே. இன்றைக்கு தேசத்துல இப்பேற்பட்ட ஒரு நிலைமை அநேக இடங்களிலே நடக்கிறது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்பொழுதும் அடுத்தவர்களுடைய பொருளுக்கும் ஆஸ்திக்கும் நிலங்களுக்கும் நாம் ஒருபோதுமே ஆசைப்படக்கூடாது. கர்த்தர் நமக்கு என்ன தந்திருக்கின்றாரோ அதனை வைத்து திருப்தியோடு கூட வாழுங்கள். இன்னும் நமக்கு சொந்தமா ஒண்ணும் இல்லையா, காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா கிட்ட உண்மையா வேலை செய்யுங்க, உண்மையா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கர்த்தர் ஏற்ற வேளையிலே உங்களுடைய உண்மைத்துவத்தை பார்த்து உங்களுக்கு எல்லாவற்றையும் அவர் பூரணமாக கொடுப்பார். நீங்க அவருடைய சமூகத்துல காத்திருந்து பொறுமையா இருந்து உண்மையா வேலை செய்யுங்க, உண்மையா உழைங்க. அதை விட்டுட்டு அடுத்தவங்க கிட்ட இருக்கிறத அபகரிக்கணும், ஏமாற்றணும், சொந்த சகோதரனை ஏமாற்றணும், சொந்த குடும்பத்துல இருக்கிறவங்களை ஏமாற்றணும், அதை தந்திரமா நமக்குரியதா மாற்றணும், ஒரு பொழுதும் அந்த எண்ணங்கள் நமக்குள் வரக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்குள் அப்பேற்பட்ட தீமையான எண்ணங்கள் வரவே கூடாது. எனக்கு அன்புக்குரியவர்களை, கர்த்தர் அதனை வெறுக்கின்றார். தொடர்ந்து நீங்க அந்த அதிகாரத்தை வாசித்தால் தெரியும், இப்பேற்பட்ட செயலை செய்தபடியினால் தேவ மனுஷன் கடந்து வந்து வார்த்தைகளை வெளிப்படுத்தி ஆகாப் ராஜாவுக்கும் சரி யேசபேலுக்கும் சரி எப்பேற்பட்ட ஒரு முடிவு நடக்கும் என்றும் அவங்க சன்னதி எப்பேற்பட்ட ஒரு வேதனைக்குட்படும் என்றும் சொல்லி தேவனுடைய தீர்ப்பை வெளிப்படுத்தினதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் ஒரு பொழுதுமே நிரபராதியை குற்றவாளியாக தீர்த்து ஏமாற்றுகிற பொழுதும் சரி, அப்பாவிகளை ஏமாற்றி அவர்களுக்குரியதை நாம் பிடுங்கிக் கொள்ளுகின்ற பொழுதும் சரி, அவர் பார்த்துவிட்டு சும்மா இருக்கின்றவர் அல்ல. ஏற்ற நாட்களை அவர்களுக்கு நீதி செய்கிற பொழுது தப்பு செய்த நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய எதிர்காலமும் பலவிதமான வேதனைகளுக்கு உட்பட்டதாக மாறிவிடும். ஒருவேளை நாம் யாரையாவது ஏமாற்றி அப்பேற்பட்ட ஒரு செயல் செய்திருந்தால் ஏசப்பா கிட்ட கேளுங்க, என்னை மன்னிங்க ஏசப்பா, என் பிள்ளைகளை நான் உணர்கிறேன் ஏசப்பா, என்னுடைய குற்றங்களை நான் அறிக்கையிடுகிறேன், நான் ஏமாற்றி நான் திருப்பி கொடுக்கிறேன், இன்னும் நான் அப்பேற்பட்ட காரியங்களை நான் செய்ய மாட்டேன். ஒரு சகேயுவை பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வீட்டுக்குள்ள வந்த உடனே அவர் என்ன சொல்லுகிறார், யாரிடமாவது அநியாயமா நான் வாங்கியிருந்தா 4 மடங்கா நான் திருப்பி கொடுத்துட்றேன் ஆண்டவரை. இயேசுப்பா சொல்லவே இல்லை, ஆனா அவராகவே சொன்ன. அவங்க எண்ணத்துல அப்படி ஒரு மாற்றம் வந்ததன் காரணம் என்ன? உண்மையா அவர் ஆண்டவரை அறிந்த உடனே அவருடைய குற்றங்கள் யாவுமே அவரை விட்டு வெளியேறுகிறது, சுபாவங்கள் மாறுகிறது. ஆனா இன்னும் நம்ம ஆண்டவருக்குள்ள இருந்த பிறகுமே நம்முடைய குணங்கள் மாறல, நம்முடைய எண்ணங்கள் மாறல, இச்சைகள் மாறல, பலவிதமான கேட்டின் மகனாகிய பிசாசனுடைய கிரியைகளுக்குள்ள அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தயவாக இந்த சுபாவங்களை எல்லாம் விட்டு விட்டு ஏசப்பாவுடைய பாதத்துல விழுந்து, ஏசப்பா எப்பொழுதுமே நீங்க எனக்கு கொடுத்ததுல நிறைவோடு கூட கடைசி மட்டும் பிரயாணம் பண்ண கிருபை தாருங்க, எனக்கு வேண்டியவைகளை நீங்க எனக்கு ஏற்ற காலத்திலே தாருங்கன்னு சொல்லிட்டு ஏசப்பா கிட்ட நம்ம ஜெபிப்போம். அவர் நம்மை நிச்சயமாகவே நடத்துவார். அன்பின் நல்ல தகப்பனே, பிறருடைய யாதொன்றுமே எங்களுக்கு உடமையாக்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்பா. அவர்களுடைய அனுமதியின்றி ஒன்றையும் நாங்கள் அபகரித்து கொண்டாலும் அது உம்முடைய பார்வைக்கு மிகவும் பொல்லாப்பானது நாங்கள் அறிந்திருக்கின்றோம் அப்பா. எங்களுக்கு அப்பேற்பட்ட எண்ணங்கள் வராதபடிக்கும், எசபேலாகவோ ஆகாப் ராஜாவோ போலவோ நாங்கள் இராதபடிக்கும் கர்த்தர் எப்பொழுதுமே எங்களுக்குள் ஒரு சமாதானத்தையும் ஒரு திருப்தி உள்ள ஒரு இதயத்தையும் கொடுத்து உமக்குள் எங்களை நீங்கள் தாமே நல்மனதோடு கூட காத்து நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். முடிந்தால் பிறருக்கு உதவி செய்கின்ற இருதயத்தை தாருங்க, உபத்திரவத்தை கொடுக்கிற ஒரு இருதயத்தை எங்களுக்கு கொடாதபடிக்கு அப்பா நாங்கள் யாருக்குமே தொந்தரவு செய்யாமல் அப்பா உங்களுக்கு நாங்கள் உண்மையா வாழ எங்களை பலன் தாருங்க என்று சொல்லி உம் கரங்களிலே எங்களை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.